வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி அரசு அமைச்சரவையில் காமராஜர் நகர தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.ஆ.ஜான்குமார் அவர்கள் அமைச்சராகவும், மேலும் திரு.திப்பாய்தான் அவர்கள், திரு.ராஜசேகரன் அவர்கள் மற்றும் திரு.செல்வம் ஆகியோர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இன்று பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் பதவியேற்றுக் கொள்ள உள்ள நிலையில், பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள புதுச்சேரி வருகை தந்த பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில மேலிட பொறுப்பாளர் திரு.நிர்மல் குமார் சுரானா ஜி அவர்களை புதுச்சேரி விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு.வி.பி. ராமலிங்கம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு.நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.பி.எம்.எல். கல்யாணசுந்தரம் அவர்கள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்றனர்.
ஆ. ஜான்குமார் என்றும் நான்
ரத்தினசாமி அந்தோணிசாமி ஜான்குமார் எனும் நான்
கடவுளின் பெயரால்
கடவுளின் பெயரால் உறுதி கூறுவதாவது,
உறுதி கூறுவதாவது, நான் சட்டப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பின் பேரில்
நான் சட்டப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பின் பேரில்
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன்.
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன்.
இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் பேணி போற்றுவேன்.
இந்தியாவின் இறை ஆண்மையையும் ஒருமைப்பாட்டையும் பேணி போற்றுவேன்.
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சி பரப்பின்
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சி பரப்பின் அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை உண்மையாகவும் மனசான்றின்படியும் ஆற்றுவேன்.
அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை உண்மையாகவும் மனசான்றின்படியும் ஆற்றுவேன். அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க எத்திரத்தவருக்கும் அச்சமோ அணுக்கமோ இன்றியும் விருப்போ வெறுப்போ இன்றியும் முறை முறை வழங்குவேன்.
அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க எத்திரத்தவர்க்கும் அச்சமோ அணுக்கமோ இன்றியும் விருப்போ வெறுப்போ இன்றியும் முறை வழங்குவேன்.